சில நாட்களாக துருக்கியோட மீடியா அவுட்லெட்ஸ் கிரீஸுக்கு இந்தியா ஆயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஏவுகணையை வழங்க போகிறதா செய்தியை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை அவங்க வெறுமனை பகிர மட்டும் செய்யலை, இதனால துருக்கிக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு, இந்தியா இந்த மாதிரி காரியங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதற்காண்டி துருக்கியோட எதிரிகள் எல்லாத்துக்கூடையும் இந்தியா நட்புறவு வச்சுக்கிட்டு இருக்கு மற்றும் துருக்கியோட எதிரிகளுக்கு வெறும் நட்பாக பேசுறது மட்டும் இல்லாமல் ஆயுதங்களை சப்ளை பண்ணுறதுக்கும் முனைப்பாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம் கிரீஸ்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். கிரீஸுக்கும் துருக்கிக்கும் நடுவில் இதுவரைக்கும் எந்த ஒரு முழு நேர போரும் வரல, ரெண்டு கண்ட்ரிஸும் நேட்டோவில் சேர்ந்ததுலேருந்து. பட் ரெண்டு பேருக்குமே டென்ஷன் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் வருது. டெரிட்டோரியல் வாட்டர்ஸ்லையும் சரி, அந்த கண்ட்ரியோட டெரிட்டரி இவங்க கேட்குறதும் இவங்களோட டெரிட்டரி அவங்க கேட்குறதுன்னு சொல்லி ஹிஸ்டாரிக்கலாக துருக்கிக்கும் கிரீஸுக்கும் நடுவில் பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. ரெண்டு நாடுகளும் நட்புறவு பாராட்டுறது கிடையாது, ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் எதிரியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கிரீஸுக்கு நம்மளோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை சப்ளை பண்ணலாம் அப்படின்ற முடிவை சமீபத்தில் நம்மளோட அரசாங்கம் எடுத்திருக்கு. இது சம்பந்தமாக நம்மளோட எந்த வெப்பன் சிஸ்டம் எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு பார்க்குறப்ப நம்மக்கிட்ட long range surface to surface missile அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதோட பேர் நிர்பை. இந்த நிர்பை க்ரூஸ் மிசைலை ஏற்கனவே நம்மளோட இந்திய விமானப்படை மற்றும் இந்திய தரைப்படை சோதிச்சு பார்த்தாச்சு. இந்த சோதனையில் ஏவுகணை நல்லா வேலை செஞ்சிருக்குன்றது நமக்கு தெரியுது. இப்போ இந்த ஏவுகணையை எம்டிசிஆர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மிசைல் கண்ட்ரோல் ரெஜிமில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸுக்கு நம்மளால் விற்க முடியும். எவ்வளோ ரேஞ்சுக்கு வேணாலும் நம்ம விற்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. எம்டிசிஆரில் இல்லாத கண்ட்ரீஸுக்கு நம்ம விற்கணும்னு போகிறப்ப தான் முந்நூறு கிலோமீட்டருக்கு கீழே நம்ம ரேஞ்சில் இந்த ஏவுகணையை விற்கிற மாதிரி இருக்கும். இப்போது கிரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு எம்டிசிஆர்லேயும் இருக்குது, நேட்டோலையும் இருக்குது. நேட்டோ ஆயுதங்களை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எஃப் சிக்ஸ்டீனு, அவங்களோட ரஃபைல்ஸ், மிராஸ் டூ தௌசண்ட், இது எல்லாமே நேட்டோ ஸ்டாண்டர்ட் வெப்பன்ஸ் தான். ஸோ நேட்டோ ஸ்டாண்டர்ட் வெப்பன்ஸ் அப்படின்னு போகிறப்ப அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுதான் டாம்ஹாக். இந்த டாம்ஹாக்கும் நம்மளோட நிர்பை க்ரூஸ் மிசைலும் கிட்டத்தட்ட ஒரே ஃபங்க்ஷனை தான் கொடுக்கும். ஆனால் டாம்ஹாக்கில் இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை அண்ட் ஒரு அட்வான்டேஜும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரச்சனைன்றது அவங்களோட எக்ஸ்போர்ட் வேரியன்ட் லிமிட்டட் ரேஞ்சை கொண்டு இருக்குது. அவங்களோட ரொம்ப நெருங்கிய ஆலையான யூகேவுக்கே ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் தான் அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ கிரீஸுக்கு இந்த டாமஹாக் மிசைல்ஸ் போகுது அப்படின்ற பட்சத்தில் அதோட ரேஞ்ச் இன்னமும் கொஞ்சம் கம்மி பண்ணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பட் அமெரிக்கன்ஸோட டாமஹாக் ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஸோ நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப கிளியர்லி ரேஞ்சில் அவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. பட் நிர்பை அப்படின்ற இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் நம்ம இதை உருவாக்கி இருக்கிறோம். எம்டிசிஆர் கண்ட்ரிஸுக்கு உள்ள வர நாடுகளுக்கு நம்ம இதை ஆயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சிலே கொடுக்குறோம். இப்போ டாமஹாக்கோட எக்ஸ்போர்ட் ரேஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்றப்ப இது ஓரளவுக்கு அந்த டாமஹாக்கோட எக்ஸ்போர்ட் ரேஞ்சை மேட்ச் பண்ணிடுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது, இந்த ஏவுகணை டாமஹாக்கை விட மூணில் ஒரு பங்கு விலை தான் இருக்க போகுது. காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது, அதனால் கிடைக்கக்கூடிய ரேஞ்சும் பரவாயில்ல அப்படின்றப்ப நிர்பய் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக கிரீஸுக்கு தெரியுது. அண்ட் இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோ ஸ்டாண்டர்ட் வெப்பன்ஸை தான் நேட்டோவுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுவோம் அப்படின்னு இந்தியா கொடுத்துருக்கிற ஒரு வாக்குறுதி. இதற்கு முன்னாடி எத்தனை நேட்டோ கண்ட்ரிஸுக்கு இந்தியா ஆயுதம் சப்ளை பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், நிறைய நேட்டோ கண்ட்ரிஸுக்கு சப்ளை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி யுக்ரைனில் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the ammunitions, அதாவது இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகக்கூடியது எல்லாமே நேட்டோ ஸ்டாண்டர்ட் அம்யூனிஷன் தான். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஆர்ட்லரியில் ஆரம்பித்து மோட்டர்ஸ், ராக்கெட்ஸ்ன்னு சொல்லி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நேட்டோ ஸ்டாண்டர்டில் நம்ம ஆயுதங்கள் தயாரிக்கிறது அப்படின்றது ஒன்றும் புதுசு கிடையாது, பல வருடங்களாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ அதன் காரணமாக இந்த ஏவுகணை தொழில்நுட்பத்திலையும் நம்ம என்ன பண்ணுறோம், நேட்டோ ஸ்டாண்டர்டில் ஆயுதங்களை உருவாக்க ஆரம்பிக்கிறோம். நேட்டோ ஸ்டாண்டர்டுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அது அது என்னடா நேட்டோ ஸ்டாண்டர்டுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, நேட்டோவில் இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ். இப்போ நம்ம ஒரு ஏவுகணையை ஏவுறோம் அப்படின்னா இந்த ஏவுகணை அதோட தரையில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஸ்டேஷன்ஸோட கம்யூனிகேஷனில் ஈடுபடணும். அந்த கம்யூனிகேஷனுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று வச்சுருப்பாங்க, அதுதான் நேட்டோ ஸ்டாண்டர்ட். அந்த நேட்டோ ஸ்டாண்டர்டில் நம்ம ஆயுதங்கள் தயாரித்தா மட்டும்தான் சீம்லெஸ்ஸாக இந்த நேட்டோ ஆயுதங்களோட நம்மளோட ஆயுதத்தை அவங்களால இன்டெகிரேட் பண்ண முடியும். நம்ம அப்படி பண்ணலை அப்படின்னா நம்மளோட ஆயுதத்தை அவங்க தனியாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த ஆயுதத்தை லான்ச் பண்ணுறதுக்கும் ட்ராக் பண்ணுறதுக்கும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் தனித்தனியாக சிஸ்டம்ஸ் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். இது அவங்களுக்கு பெரிய தலைவலியை கொடுக்கும். இதனாலேயே அவங்க நம்மளோட ஆயுதங்களை வாங்காமல் போயிடுவாங்க. ஸோ நிர்பயன்றது ஆரம்பத்தில் இருந்தே நேட்டோ ஸ்டாண்டர்டுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது, ரேஞ்சும் பரவாயில்ல. அண்ட் மிசைல் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் India one of the best country in the world. ஐசிபிஎம்ல ஆரம்பித்து பிரம்மோஸ் மாதிரியான சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் வரைக்கும் எல்லா டெக்னாலஜியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ டெக்னாலஜி எண்ட்லையும் குவாலிட்டி எண்ட்லையும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போது கிரீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நடந்த ஒரு எக்ஸ்போவில் கிரீஸில் இருக்கக்கூடிய உயரிய அதிகாரிகள் இந்திய அதிகாரிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. நிர்பயை பற்றின சில டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணியிருக்காங்க மற்றும் இந்த ஏவுகணையை வாங்குறதுக்கான இன்ட்ரெஸ்டையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த இன்ட்ரெஸ்ட்டை சேலாக மாற்றுறது இந்தியன் அத்தாரிட்டிஸ் கையில் தான் இருக்குது. முதல் விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நிர்பய் க்ரூஸ் மிசைலை நம்மளோட இந்தியாவில் இண்டெக்ட் பண்ணி ஆகணும். இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட ஸ்ட்ரிக்டான இண்டக்ஷன் ப்ராசஸை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஒரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை ரொம்ப கடுமையாக டார்ச்சர் டெஸ்ட் பண்ணி தான் இந்தியன் ஆர்மிக்குள்ளே கொண்டு வருவாங்க. மற்றும் இந்தியாவோட மல்டிபிள் டெரைன் அண்ட் டெம்பரேச்சர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆயுதம் வேலை செஞ்சால் அது உலகத்தில் எந்த கண்ட்ரியில் வேணாலும் வேலை செய்யுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இந்தியாவில் நம்ம இந்த ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணி இண்டெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதோட தரம் உறுதி செய்யப்படும்.
தரம் உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறமா கிரீஸுக்கு நம்ம இந்த ஆயுதத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கலாம். ஒன்று, துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நமக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ துருக்கியோட எதிரிக்கு நம்ம ஆயுதம் சப்ளை பண்ணி துருக்கியை தெறிக்க விடுறோம். ரெண்டாவது, நேட்டோ கண்ட்ரீஸுக்கு நம்மளோட ஆயுதங்களை கொண்டு போய் சேர்க்கிறதன் மூலமாக அமெரிக்கா கிட்ட மட்டுமே ஆயுதங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கிற eastern European countries, eastern European countries western European கண்ட்ரீஸ்னு ரெண்டு சைடாக இருக்குது. வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் தான் ரொம்ப ரிச்சான கண்ட்ரிஸ். ஈஸ்டர்ன் சைடு வந்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பணக்கார நாடுகள் கிடையாது. ஸோ அமெரிக்கன் வெப்பன் சிஸ்டம்ஸையோ யூரோப்பியன் சிஸ்டம்ஸையோ அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட கண்ட்ரீஸுக்கு நேட்டோ ஸ்டாண்டர்டில் குவாலிட்டிலையும் பெஸ்ட்டாக ஒரு நல்ல ப்ராடக்டாக நம்மளால் தேர்ட் ஆஃப் the cost, மூணில் ஒரு பங்கு விலையில கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸ்டர்ன் யூரோப்பியன் மார்க்கெட்டை நம்ம அடிச்சு நவுத்தலாம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி ஈஸியாக நம்மளால் ப்ராஃபிட் பார்க்க முடியும் ஈஸ்டர்ன் யூரோப்பியன் மார்க்கெட்டில். ஸோ கிரீஸ் அப்படின்றது இந்த ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸை நமக்கு கொடுக்குது. இந்த ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா இல்லையான்றதை நம்ம ஒருத்தர் இருந்தால் பார்க்கணும். பிரம்மோஸோட மார்க்கெட் ஸ்கே ஸ்கேல் வந்து வேறு. உலகத்தில் ஏகப்பட்ட நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி லைனில் நிற்கிறாங்க. ஆனால் பிரம்மோஸ்ன்றது இந்தியா ரஷ்யா இணைந்து கூட்டு தயாரிப்பு. ஸோ பிரம்மோஸ் ஒரு கண்ட்ரி கிட்ட விற்கிறோம்னா அதுக்கு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கணும். ஸோ ரஷ்யன்ஸ் ஒப்புதல் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் நிர்பைன்றது டோட்டலி வேறு, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இண்டிஜினஸ். நம்ம இதை யார்கிட்ட வேணாலும் விற்கலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஒன்லி திங், எம்டிசிஆரில் இருக்கிற கண்ட்ரீஸ்க்குள்ளே நம்ம விற்கிறப்ப இதோட ஃபுல் ரேஞ்சில் கூட விற்கலாம், பிரச்சனை இல்லை. ஆயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சுன்றதும் ஒரு மேட்ரு இல்லை. பட் எம்டிசிஆருக்கு விட்டு வெளியே வரோம், எம்டிசிஆரில் இல்லாத கண்ட்ரிஸ் அப்படின்னா முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு உள்ள இதோட ரேஞ்சை கொண்டு வந்துட்டு அப்போ தான் நம்ம இதை விற்க முடியும். ஸோ இந்தியா அதோட ஏவுகணைகளை கிரீஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள Tpdefence News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.